Hello everyone, welcome to Kalvi TV. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இன்றைக்கி நம்ம ஏப்ரல் மந்தோடைய முக்கியமான எம்சிக்யூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எம்சிக்யூஸ் எல்லாமே எக்ஸாமில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்கக்கூடிய முக்கியமான எம்சிக்யூஸ். ஸோ இதெல்லாமே நல்லா பாருங்கள். இந்த எம்சிக்யூஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா இல்லையா அப்படிங்கிறத பாருங்கள். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ முதல் கேள்வி பாருங்கள். Who became the first Indian to win the Fred Darrington Sand Master Award? So யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரெட் டாரிங்டன் சாண்ட் மாஸ்டர் விருது அப்படிங்கிற இந்த விருதை பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ ஆப்ஷனை பாருங்கள். Option A Sudarshan Patnaik, option B Rajiv Ranjan Verma, option C Anish Kapoor, option D Subodh Gupta. So இந்த சாண்ட் மாஸ்டர் அப்படிங்கிற இந்த விருது யாருக்கு கொடுப்பாங்கன்னா, இந்த மணல்லே சிற்பங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, நம்ம பார்த்துருப்போம் நிறையா முக்கியமான தினங்களுக்கு இல்லை முக்கியமான விஷயங்களை பற்றின அவேர்னஸ் பண்ணுறதுக்கு மண்ணிலே சிலைகள்லாம் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு பேர் தான் என்ன சாண்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது. ஸோ இந்த அவார்டு இந்தியாவை சேர்ந்த யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுதர்சன் பட்நாயக் அப்படிங்கிற நபருக்கு தான் இந்த அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. யார்? சுதர்சன் பட்நாயக் அவர்களுக்கு Fred Darrington Sand Master Award அப்படிங்கிற இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து, which state or union territory recently implemented the Ayushman Bharat Jan Arogya scheme as a 35th region? 35வது பகுதியாக ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்தை செயல்படுத்தும் மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க. So option A Goa, option B Puducherry, option C Delhi, option D Chandigarh. So இதில் யார் வந்து ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்தை எந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேசம் 35வதா இந்தியாவில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி டெல்லி. இந்த ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற இந்த திட்டம் அப்படிங்கிறது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம். இந்த திட்டத்துக்கு கீழே ஒரு குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு மருத்துவ காப்பீடு வந்து கொடுப்பாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் தான் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஆயுஷ்மான் பாரத் ஜன் ஆரோக்கிய யோஜனா அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தை இப்போ யார் நடைமுறைப்படுத்தியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லி 35வதா டெல்லி வந்து இந்த திட்டத்தை ஏற்றிருக்காங்க. அடுத்த question, Matter company inaugurated India's first geared electric motor bike plant in which state? இந்தியாவின் முதல் கியர்டு மின்சார பைக் தொழிற்சாலை எந்த மாநிலத்தில் துவங்கப்பட்டது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. Option A Tamil Nadu, option B Maharashtra, option C Gujarat, option D Karnataka. இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கியர்டு எலக்ட்ரிக் பைக், நார்மலாக நம்ம எலக்ட்ரிக் பைக் எல்லாமே இந்த ஸ்கூட்டி டைப்பில் பார்த்துருப்போம், கியர் இல்லாத எலக்ட்ரிக் டைப் வந்து பார்த்துருப்போம் இல்லையா? இப்போது இந்தியாவுடைய முதல் கியர்டு எலக்ட்ரிக் பைக், நம்ம நார்மலாக ஓட்டக்கூடிய அந்த பெரிய பைக் கியர்டு பைக். ஸோ இந்த கியர்டு எலக்ட்ரிக் பைக்குக்கான ஒரு தொழிற்சாலை வந்து கொண்டு வர்றாங்க. அது எங்கே அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Tamil Nadu, option B Maharashtra, option C Gujarat, option D Karnataka. So இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி.
குஜராத்தில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த கம்பெனி பேர் வந்து மேட்டர் கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பைக் தயாரிக்கக்கூடிய கம்பெனி குஜராத்தில் அவங்களுடைய முதல் கியர்டு எலக்ட்ரிக் மோட்டார் பைக்குக்கான பிளான்ட்டை தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து, who was appointed as the president of Asian Cricket Council in 2025? 2025ஆம் ஆண்டில் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? 2025இல் யார் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார்? யார் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிறதா வந்து கேள்வி. Option A Jay Shah, option B Shami Silva, option C Mohsin Naqvi, option D Wasim Khan. So இதில் ஆப்ஷன் ஏ ஜெய்ஷா வந்து கிடையாதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன் அப்படின்னா ஜெய்ஷா அவர்களை இப்போ தான் டிசம்பர் 2024 என்ன பண்ணாங்க அப்படின்னா ஐசிசியுடைய தலைவராக நியமிச்சாங்க. அதனால் அவரும் வந்து கிடையாது. ஆப்ஷன் பி சமி சில்வா இருக்கார் இல்லையா, இவர் தான் இதுக்கு முன்னாடி ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக இருந்தார். ஸோ இப்போ யாரை ஏஷியன் கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக போட்டிருக்காங்க அப்படின்னா மொஹசின் நாக்வி. ஸோ மொஹசின் நாக்வி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நபர் தான் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. What is the length of newly inaugurated Pamban bridge? ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ 2025 ஏப்ரல் 6ஆம் தேதி நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாம்பன் பாலத்தை தொடங்கி வச்சிருந்தாங்க. ஸோ இந்த பாம்பன் பாலம் அப்படிங்கிறது 1914ஆம் ஆண்டு முதல் முதல்ல பிரிட்டிஷர்ஸ் வந்து கட்டுறாங்க. எந்தெந்த பகுதி இணைக்குது அப்படின்னா ராமநாதபுரத்துடைய மண்டபம் அப்படிங்கிற பகுதியையும் அதுக்கடுத்து பாம்பன் அப்படிங்கிற இந்த ரெண்டு பகுதியும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் தான் என்ன அப்படின்னா இந்த புதிய பாம்பன் பாலம். ஸோ இந்த பாலம் அப்படிங்கிறது 1914 ஃபஸ்ட்டு கட்டுறாங்க. பட் பிரிட்டிஷ்காரங்க கட்டின அந்த பாலம் அப்படிங்கிறது ரொம்ப துரு பிடிச்சதுனால 2020இல் அந்த பாலத்தை நிறுத்திட்டு என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த பழைய பாலத்துக்கு பக்கத்துலேயே புதுசாக ஒரு பிரிட்ஜ் வந்து கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பிரிட்ஜோடைய நீளம் எவ்வளவு அப்படின்னா 2.05 கிலோமீட்டர். என்னது 2.05 கிலோமீட்டர் தான் இதோடைய நீளமாக இருக்குது. இந்த பாலத்தை பொறுத்தவரை இன்னொரு முக்கியமான சிறப்பம்சம் அப்படிங்கிறது என்னன்னா இந்தியாவுடைய முதல் வெர்டிக்கல் லிஃப்டல் ரயில்வே பிரிட்ஜ். கீழே ட்ரெயின் போகும்போது இந்த பாலம் அப்படியே மேலே ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் இதான் வந்து இந்தியாவுடைய first vertical lifted railway bridge அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த பாலத்தை யார் கட்டி முடிக்கிறா அப்படின்னா ரயில் நிகம் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்தியன் ரயில்வேக்கு கீழே வரக்கூடிய ஒரு கம்பெனி தான் கட்டி முடிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து Prime Minister Modi was conferred which Sri Lankan civil award in 2025? So April 5ஆம் தேதி, ஏப்ரல் 4, 5 இந்த இரண்டு நாட்களில் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க. அப்போது ஸ்ரீலங்கா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம பிரதமர் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவார்ட், இப்போ நம்ம இந்தியாவில் பாரத் ரத்னா அந்த மாதிரிலாம் அவார்டு இருக்கு இல்லையா, இதே மாதிரி ஒரு மிக பெரிய ஸ்ரீலங்காவுடைய விருதை நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அந்த விருது என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Padma Vibhushan, option B Sri Lankan Ratna, option C Sri Lanka Mitra, Option D Lanka Sena award. So இதில் எந்த அவார்டை நம்ம பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா கொடுத்துருக்காங்க? ஸோ இது வந்து ஸ்ரீலங்காவுடைய ஒரு உயரிய விருது. இதுவரை எந்த இந்தியருக்கும் இந்த அவார்டு வந்து வழங்கப்படலை. அந்த அவார்டுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்ரீலங்கா மித்ரா விபூஷன். என்னது? ஸ்ரீலங்கா மித்ரா விபூஷன் அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து when did Waqf Amendment Act 2015 officially came into force? 2025இல் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் சட்டம் வந்து எந்த தேதியில் நடைமுறைக்கு வந்தது? ஸோ 2025இல் கொண்டு வரப்பட்ட வக்ஃபு சட்டம் அப்படிங்கிறது எந்த தேதியில் நடைமுறைக்கு வருது அப்படிங்கிறதான் வந்து நடைமுறைக்கு வந்ததுங்கிற கேள்வி. ஸோ ஏப்ரல் 1, 6, 8, 10. இந்த வக்ஃபு சட்டத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சட்டம். இந்த சட்டமானது 1995இல் கொண்டு வரப்பட்ட ஒரு வக்ஃபு சட்டத்தை அதை வந்து மறுபடியும் திருத்துறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் 2025 வக்ஃபு திருத்த சட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு சட்டம். இந்த சட்டத்தை பொறுத்தவரை இது லோக்சபாவில் ஏப்ரல் 2, 2025இல் பாஸ் ஆகுது. ராஜ்யசபாவில் ஏப்ரல் 4இல் பாஸ் ஆகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குடியரசுத் தலைவர் ஏப்ரல் 6ஆம் தேதி இதுக்கு வந்து ஒப்புதல் வழங்குறாங்க. தென் ஃபைனலாக இந்த சட்டம் வந்து எப்போ நடைமுறைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 8, 2025. இந்த மாதிரி முக்கியமான சட்டங்கள் எல்லாம் அந்த சட்டம் எந்த தேதியில் நடைமுறைக்கு வந்தது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து Himalaya high altitude atmosphere and climate research centre was inaugurated at. Himalaya high altitude atmospheric and climate research centre அப்படிங்கிற இந்த ஒரு சென்டர் எங்கே திறந்திருந்தாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Kedarnath, option B Nathadop, option C Manali, option D Leh. So Himalaya உயரமான பருவநிலை ஆய்வு மையம், ஹிமாலயா உயரமான பருவநிலை ஆய்வு மையம் அப்படிங்கிற இந்த ஒரு மையம் எப்போ திறந்தாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஆப்ஷன் ஏ எங்கே திறந்தாங்க அப்படின்னா Kedarnath, option B Nathatop, option C Manali, option D Leh. So இதுக்கான ஆப்ஷன் பி தான் இதுக்கான சரியான விடை. நாத்தடாப் அப்படிங்கிற இந்த ஒரு இடம் என்னது? ஸோ நாத்தடாப் அப்படிங்கிற இந்த ஒரு இடத்துல தான் என்ன பண்ணுறாங்க, Himalayan high altitude atmospheric and climate research centre அப்படிங்கிற இந்த சென்டரை நம்முடைய மத்திய அரசாங்கம் தொடங்குறாங்க. அடுத்து President Draupadi Murmu was recently awarded honorary doctorate by which university? So நம்மளுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம், வெளிநாட்டுடைய ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் டாக்டரேட் பட்டம் வந்து வழங்கியிருந்தாங்க. அந்த பட்டத்துடைய அந்த டாக்டரேட் பட்டம் கொடுத்த பல்கலைக்கழகம் எது அப்படிங்கிறதான் கேள்வி. Option A University of Lisbon, option A University of Lisbon, option C Constantine the Philosopher University, option D Charles University, option D Sophia University. So இல்லை எந்த பல்கலைக்கழகம் நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்குச்சு அப்படின்னா option B Constantine the Philosopher. என்னது? கான்ஸ்டான்டின் தி பிலாசபர் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற இந்த ஒரு பல்கலைக்கழகம் தான் நம்மளுடைய பிரசிடென்ட்டுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருந்தாங்க. அடுத்து what is the name of indigenous long range glide bomb tested by DRDO in April 2025? So DRDO வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 2025இல் ஒரு மிகப்பெரிய பாம், 1000 கிலோ எடை கொண்ட ஒரு பாம்பை டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பாம்போடைய பெயர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Agni, Option B Astra, option C Gaurav, option D Vajra. So இதில் எந்த பாமை டிஆர்டிஓ டெஸ்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா option C Gaurav. Option C Gaurav அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய பாம், கௌரவ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாமை தான் யார் டெஸ்ட் பண்ணியிருந்தா? டிஆர்டிஓ ஏப்ரல் 2025 டெஸ்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ மொத்தம் நம்ம டிஆர்டிஓ கிட்ட இரண்டு, நம்ம இந்தியன் ஆர்மி கிட்ட இரண்டு முக்கியமான பாம் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா கௌதம். ஸோ 500 கிலோ எடை கொண்ட கௌதம் அப்படிங்கிற ஒரு பாம். ரொம்ப அட்வான்ஸ்டானதுன்னா அந்த கௌரவ் அப்படிங்கிறது வந்து 1000 கிலோ எடை கொண்ட ஒரு மிகப்பெரிய பாம் தானே கௌரவ் அப்படிங்கிற இந்த ஒரு பாம். ஓகே, அடுத்த கேள்வி, from which year will Oscar officially introduce the category of best stunt designer? சிறந்த ஸ்டண்ட் வடிவமைப்பாளர், சிறந்த சண்டை வடிவமைப்பாளர் என்ற புதிய விருது எந்த ஆண்டு முதல் ஆஸ்கர் விருதுக்கு சேர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. 2026, 27, 28, 30. ஸோ ஆஸ்கர் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் சிறந்த திரைப்படம் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கேட்டகரிக்கு ஆஸ்கர் கொடுப்பாங்க. ஸோ இதில் 2000 ஒரு வரக்கூடிய வருஷத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பெஸ்ட்டு ஸ்டண்ட் டிசைனர், சண்டை வடிவமைப்பாளர் அப்படிங்கிற இந்த ஒரு விருது கொடுக்க போகிறாங்க. இது எந்த ஆண்டுலேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 2028லேருந்து, எப்போ 2028லேருந்து இந்த விருது வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இந்த ஆண்டு நடந்தது என்ன அப்படின்னா 97th 2025 Oscar கொடுத்துருந்தாங்க. இது வந்து 97th Oscar. So இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 100வது ஆஸ்கர் 2021 நடைபெறும். ஸோ அந்த ஆஸ்கரில் என்ன பண்ண போகிறாங்க, பெஸ்ட் ஸ்டண்ட் டிசைனர் அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரி ஆஃப் அவார்டு வந்து புதுசாக கொண்டு வர போகிறாங்க. இதுவரை இந்த சிறந்த சண்டை வடிவமைப்பாளர் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்கு அவார்டே கொடுக்குறது கிடையாது. ஸோ முதல் முதல்ல 2028 தான் வந்து இந்த கேட்டகரிக்கு அவார்டு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த question, what is the inaugural edition of multilateral naval exercise AIKEYME being conducted? So AIKEYME என்ற பன்முக கடற்படை பயிற்சி தொடங்கப்பட்ட பகுதி எங்கு நடக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. So where is the inaugurated edition of multilateral naval exercise AIKEYME being host? அந்த ஐக்மி அப்படிங்கிற இது வந்து எங்கே நடக்குது அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Mombasa Kenya, option B Dar es Salaam Tanzania, option C Port Louis Mauritius, option D Victoria Seychelles. So இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா option B. So option B Dar es Salaam தான்சானியாவில். So தான்சானியாவில் டாரேசலாம் அப்படிங்கிற இந்த இடத்துல, டாரேசலாம் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் ஐக்மி அப்படிங்கிற இந்த ஒரு இராணுவ பயிற்சி வந்து நடக்குது. இது வந்து இராணுவ பயிற்சி கிடையாது, இது வந்து ஒரு கடற்படை பயிற்சி. யார் யார் சேர்ந்து பண்ணுறா அப்படின்னா இந்தியாவும் ஆப்பிரிக்க நாடுகள் சேர்ந்து பண்ணுறாங்க. ஸோ இதுவரை இந்தியாவிற்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் எந்த விதமான இராணுவ பயிற்சியோ கடற்பயிற்சியோ கிடையாது. இப்போ தான் முதல் முதல்ல இந்த ஐக்மி அப்படிங்கிற இந்த ஒரு பயிற்சி நடத்துகிறாங்க. அடுத்த கேள்வி, cricket is set to return to the IPL Olympic in 2028. In which Olympic did last appear before that? So 2028ஆம் ஆண்டுலேருந்து ஒலிம்பிக்கில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கிரிக்கெட்டை சேர்க்க போகிறாங்க. 2028இல் ஒலிம்பிக் போட்டி லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நடக்குது. இந்த போட்டியில் கிரிக்கெட்டை வந்து சேர்க்குறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக எந்த ஆண்டில் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட் இருந்தது அப்படிங்கிறதான் கேள்வி. லண்டன் 1948, ஏத்தன்ஸ் 1996, பாரிஸ் 1900, பெர்லின் 1936. ஸோ இதில் எந்த ஒலிம்பிக்கில், ஸோ இதில் எந்த ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக, எந்த ஒலிம்பிக்கில் கடைசியாக கிரிக்கெட் வந்து இருந்தது அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C. So option C 1900இல் Paris, 1900இல் Paris Olympic நடந்திருக்கும். அந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் தான் வந்து கடைசியாக கிரிக்கெட் இருந்தது. அதுக்கப்புறம் கிரிக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ 2028இல் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்க போகிற ஒலிம்பிக்கில் என்ன பண்ண போகிறாங்க? கிரிக்கெட்டை திரும்ப கொண்டு வர போகிறாங்க. அடுத்து Indian Railway install ATM in which express train as a part of trial run? So பரிசோதனை நடவடிக்கைக்காக எந்த விரைவு ரயிலில் இந்திய ரயில்வே ஏடிஎம் ஒன்றை நிறுவியது? ஸோ நார்மலாக ஏடிஎம் அப்படிங்கிறது நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துருப்போம். மொபைல் ஏடிஎம் பார்த்துருப்போம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே ஆல்மோஸ்ட் ஏடிஎம் இருக்கு இல்லையா? இப்போது நம்மளுடைய இந்தியன் ரயில்வே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முதல் முதல்ல ஒரு ரயிலில், ஒரு ட்ரெயினில் ஏடிஎம் வந்து கொண்டு வர்றாங்க. அந்த ட்ரெயினுடைய பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Deccan Queen, option B Panchvati Express, option C Vidarbha Express, option D Tapovan Express. இதில் எந்த ட்ரெயினில் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுடைய முதல் ட்ரெயின் ஏடிஎம் வந்து கொண்டு வராங்க அப்படின்னா ஆப்ஷன் பி பஞ்சவதி எக்ஸ்பிரஸ். எனது பஞ்சவதி எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற இந்த ட்ரெயினில் தான் என்ன பண்ணுறாங்க, முதல் முதல்ல இந்த ஏடிஎம் வந்து கொண்டு வர்றாங்க. அடுத்து who is recommended to be the 52nd Chief Justice of India after Sanjeev Khanna? So இந்தியாவுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இப்போ 51வது சீஃப் ஜஸ்டிஸாக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவ் கன்ஹா இருக்கார். இவருடைய பதவிக்காலம் மே 14ஆம் தேதி முடிவுக்கு வருது. ஸோ இப்போ இதுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் ஒரு நபரை அடுத்த சிஜேஐ, அடுத்த சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அறிவிச்சிருக்காங்க. அவருடைய பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Justice D.Y. Chandrachud, option B Justice Sanjiv Khanna, option C Justice B.R. Gavai, option D Justice N.V. Ramanan. So இதில் எது வந்து சரியான விடை அப்படின்னா option A Justice option C Justice B.R. Gavai. Justice B.R. Gavai அப்படிங்கிற இவர் தான் இந்தியாவுடைய 52வது ஜட்ஜாக வந்து வராரு, சிஜே வராரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் புத்திஸ்ட் ஜட்ஜ் யார் அப்படின்னா Doctor B.R. Gavai. Where was the 6th edition of India Uzbekistan joint military exercise Dust Link held? So 2025இல் இந்தியாவிற்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையில டஸ்ட் லிங்க் அப்படிங்கிற ஒரு இராணுவ பயிற்சி வந்து நடந்துச்சு. இந்த இராணுவ பயிற்சி எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Hyderabad, option B Jaipur, option C Pune, option D Jodhpur. So இதில் எந்த இடத்துல இந்த டஸ்ட் லிங்க் அப்படிங்கிற இந்த ஒரு இராணுவ பயிற்சி நடந்திருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி பூனே. எங்க? ஆப்ஷன் சி பூனேல தான் டஸ்ட் லிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிகப்பெரிய இராணுவ பயிற்சி நடந்திருக்கு. ஓகேவா? So as per India Justice Report 2025, which largest state ranked first in justice delivery? இந்தியாவின் நீதி தரவு கணக்கு 2025இன் படி நீதி வழக்குகளில் முதன்மை இடம் பெற்ற பெரிய மாநிலம் எது? இந்த ஜஸ்டிஸ் இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட்டில் எந்த ரேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜஸ்டிஸ் டெலிவரியில் ஃபஸ்ட் இருக்காங்க அப்படின்னா option A Andhra Pradesh, option B Kerala, option C Karnataka, option D Tamil Nadu. So இந்த கேள்விக்கான சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி கர்நாடகா. ஸோ கர்நாடகா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா India justice report 2025, India justice report 2025 அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட்டில் முதலிடத்துல இருக்க யார்? கர்நாடகா முதலிடத்துல இருக்காங்க. அடுத்து on April 15 transgender day award 2025 was given to which two individuals? April 15ஆம் தேதி கொண்டாடப்படும் திருநங்கை தின விருது 2025 கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்பட்டது? Revathi and Ponni, Revathi and Shweta, Ponni and Priya, Anjali and Revathi. So இந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறதா வந்து கேள்வி. நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திருநங்கைகள் விருது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விருது, என்ன விருது? திருநங்கைகள் விருது அப்படிங்கிற விருது வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டுக்கான திருநங்கை விருது யார் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா option A Revathi and Ponni. Revathi and Ponni அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு நபர்களுக்கு நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் விருது, திருநங்கை விருது அப்படிங்கிற இந்த விருதை கொடுத்துருக்காங்க. அடுத்து who is leading the high level committee formed by Tamil Nadu to review the central state relation? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி. இந்த வருஷம் தமிழ்நாடு லெவலில் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையும் இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். நம்ம தமிழக அரசாங்கம் மத்திய மாநில உறவை ஆராயறதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. இந்த கமிட்டியோடைய தலைவர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. Option A justice K Chandru, justice Kurian Joseph, option C justice AP Shah, option D justice RM Lodha. So இதில் யாருடைய தலைமையில் தமிழக அரசாங்கம் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன் ஆராயறதுக்காக கமிட்டி போட்டிருக்காங்க? Justice K Chandrachud, justice Kurian Joseph, justice AP Shah, justice RM Lodha. So இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப். யார்? ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் அப்படிங்கிற இவருடைய தலைமையில தான் மத்திய மாநில உறவுகளை ஆராயறதுக்காக 2025 தமிழக அரசாங்கம் கமிட்டி போட்டிருக்காங்க. ஸோ முதல் முதல்ல இந்த மத்திய மாநில உறவுகளை ஆராயறதுக்கு தமிழக அரசாங்கம் 1969ஆம் ஆண்டு ராஜமன்னார் அவர்கள் தலைமையில் கமிட்டி போட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து 1983 சர்க்காரியா தலைமையிலையும், அதுக்கு அடுத்தபடியாக 2007 புஞ்சி அவர் தலைமையிலையும் ஒரு கமிட்டி வந்து நம்ம இந்திய அரசாங்கம் போட்டிருந்தாங்க. அந்த நாலு கமிட்டியுடைய ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ யார் தலைமையில்? ஜஸ்டிஸ் குரியன் ஜோசப் தலைமையில் கமிட்டி போட்டிருக்காங்க. அடுத்து what is the name of liver health initiative launched by ILBS on World Liver Day? So World Liver Day அன்னைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ், நம்மளுடைய கல்லீரலை பாதுகாக்கிறதுக்காக ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவை நம்ம மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த இனிஷியேட்டிவ் பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. HEAL. So HEAL, live care, healed, live reft. So இதில் என்ன இனிஷியேட்டிவ் வந்து வேர்ல்டு லிவர் டே அன்னைக்கு லிவரை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க ஹீல்டு அப்படிங்கிறது தான் இதுக்கான சரியான விடை. அதுக்கடுத்து who was appointed as the CEO of UIDAI in April 2025? 2025 ஏப்ரலில் UIDAI, Unique Identification Authority of India இருக்குல்லையா, ஆதாருடைய ஒரு பொறுப்பு நிறுவனம் தான் UIDAI. இதோடைய தலைவராக யாரை நியமிச்சிருந்தாங்க? Option A Rajiv Kumar, option B Bhubaneswar Kumar, option C Keshav Pathak, option D Alok Kumar. இதில் யாரை CEO of UIDAI, Unique Identification Authority of இந்தியாவுடைய தலைவரை யாரை நியமிச்சிருந்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி புவனேஸ்வர் குமார் அவர்கள் தான் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக நியமிச்சிருந்தாங்க. அடுத்து what is the age limit fixed under the Tamil Nadu government's Kalaignar கைவினை திட்டம்? தமிழ்நாட்டுடைய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் தான் என்னன்னா அந்த கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டமானது நம்ம பட்ஜெட்லேயே இதுக்கான அறிவிப்புகள் வந்து விட்டுருந்தாங்க. ஸோ இந்த திட்டம் வந்து எதுக்கு மாற்று அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான திட்டமான விஸ்வகர்மா, PM Vishwakarma அப்படிங்கிற திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஈக்குவலான தமிழ்நாட்டுடைய திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்கள் இருக்காங்க, ஒரு 25 வகையான கைவினை பொருட்கள் செய்யக்கூடிய கைவினை கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கு 50,000த்துலேருந்து 1 லட்சம் வரை, 50,000த்துலேருந்து 3 லட்சம் வரை கடன் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் இந்த கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிறது. ஸோ நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இதுக்குமான இந்த திட்டத்துக்குமான மெயினான டிஃப்ரென்ஸே என்னன்னா அந்த ஏஜ் லிமிட் தான். நம்முடைய மத்திய அரசாங்கத்தோட திட்டத்துக்கு கீழே 18 வயசுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த திட்டத்தை வந்து சேர்த்துக்கலாம். பட் இந்த கலைஞர் கைவினை திட்டத்தை பொறுத்தவரை 35 வயசு, 35 இயர்ஸ் வந்து அவங்க ஆயிருக்கணும். அடுத்து on which day is civil service day observed every year in India? So இந்தியாவில் ஆண்டுதோறும் குடிமை பணிகள் தினம் எந்த தேதியில் கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதான் கேள்வி. Option A, so option A April 13, option B April 21, option C May 1, option D April 30. So இந்தியாவில் இந்த குடிமை பணிகள் தினம் சிவில் சர்வீஸ் டே எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா இது வந்து கொண்டாடுறதுக்கான முக்கியமான காரணம் 1947, 1947இல் இந்தியா சுதந்திரமானதுக்கப்புறமா இந்தியாவுடைய இந்த முதல் ஃபர்ஸ்ட் பேட்ச் IAS officer இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்மளுடைய அப்போ பிரசிடெண்ட்டாக இருந்த, சாரி அப்போ ஹோம் மினிஸ்டராக இருந்த வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஒரு மிகப்பெரிய உரையாற்றியிருப்பாங்க. அதில் தான் இந்த சிவில் சர்வீஸ் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு ஸ்டீல் ஃப்ரேம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அந்த தேதி தான் ஏப்ரல் 21 1948. ஓகேவா? இந்த இதை கொண்டாடுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சிவில் சர்வீஸ் டே வந்து கொண்டாடுறோம். எப்போ? ஏப்ரல் 21ஆம் தேதி சிவில் சர்வீஸ் டே நம்ம கொண்டாடுறோம். அடுத்து who was the first Latin American pope who recently passed away? So சமீபத்தில் காலமான முதல் லத்தீன் அமெரிக்காவின் பாப் யார்? சமீபத்தில் காலமான முதல் லத்தீன் அமெரிக்காவுடைய பாப் யார் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. Option A Pope Benedict 16, Pope John Paul II, Pope Pius 12, so Pope Francis. So இதில் இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா போப் ஃப்ரான்சிஸ். ஸோ இப்போ ரீசெண்டாக போப் ஃப்ரான்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய போப் வந்து இறந்து போயிருந்தார். நார்மலாக போப்பை பொறுத்தவரை இது எங்கே இருந்தால் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா வெறும் ஐரோப்பாக்குலேருந்து மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ முதல் முதல் ஐரோப்பாவுக்கு வெளியே இருந்து, அதே மாதிரி லாட்டின் அமெரிக்கா. ஸோ லாட்டின் அமெரிக்காவில் அர்ஜென்டினா இருக்கு இல்லையா, அர்ஜென்டினா நாட்டை சேர்ந்த ஒரு போப் தான் யாருன்னா Pope Francis. Pope Francis. So இப்போது இவர் இறந்து போயிட்டார். ஓகே, அடுத்து which application won the Prime Minister's Award for Excellence in Public Administration 2024 in the Innovation Centre category. 2024ஆம் ஆண்டின் பிரதமர் நிர்வாக சிறப்பு தேர்ச்சி விருது பெற்ற செயலி எதுன்னு கேட்டிருக்காங்க. Option A Poshan Setu, option B Nutri app, option C Poshan Tracker, option D Anak app. So இதில் எந்த ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த Prime Minister Award for Excellence, so Prime Minister Award for Excellence in Public Administration அப்படிங்கிற இந்த அவார்டு வாங்கியிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி போஷான் ட்ராக்கர். என்னது? ஆப்ஷன் சி போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப் தான் பார்த்தீங்க அப்படின்னா பிஎம் உடைய இந்த அவார்ட் ஃபார் பப்ளிக் எக்ஸலன்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இந்த அவார்டு வந்து ஒரு வருடம் வருடம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏப்ரல் 21ஆம் தேதி சிவில் சர்வீஸ் நடக்குது இல்லையா, அந்த சிவில் சர்வீஸ் அன்னைக்கு இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆண்டு எந்த ஆப் வாங்கியிருக்கு? போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற ஆப் தான் இந்த அவார்டு வந்து வாங்கியிருக்கு. அடுத்து which mission is the development of Mumbai International Cruise Mission a part of? So MICT வளர்ச்சி எந்த திட்டத்தில் ஒரு பகுதியாகும்? ஸோ ரீசெண்டாக மும்பையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா மும்பை இன்டர்நேஷ்னல் க்ரூஸ் டெர்மினல் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்தாங்க. இது எதுக்காகனா அந்த க்ரூஸ் அப்படிங்கிறது என்ன, சொகுசு கப்பல். ஸோ அந்த சொகுசு கப்பல் வந்து நிற்கிறதுக்கான ஒரு போர்ட்டு மாதிரி உள்ளதா என்ன மும்பை இன்டர்நேஷ்னல் க்ரூஸ் டெர்மினல் அப்படிங்கிறது. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட் டயத்தில் ஐந்து மிகப்பெரிய சொகுசு கப்பல் வந்து நிற்கலாம். டைட்டானிக் மாதிரியான 5 சொகுசு கப்பல் வந்து நிற்கலாம். ஸோ இந்த இது வந்து இந்த டெர்மினல் வந்து எந்த திட்டத்தோட ஒரு பகுதி? Option A Sagarmala, option B Cruise Bharat Mission, option C Make in India, option D Smart City Mission. So இது வந்து எந்த திட்டத்துடைய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா option B Cruise Bharat Mission. என்னது? க்ரூஸ் பாரத் மிஷன் அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து 2024இல் போடப்பட்டது. இந்த திட்டத்துடைய நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2029 வரை இந்த ஒரு 5 ஆண்டுகளில் என்ன பண்ணோம் அப்படின்னா இந்தியாவோட இந்த சொகுசு கப்பல் போக்குவரத்தை இரட்டிப்பாக்கணும் அப்படிங்கிறது தான் இதோடைய முக்கியமான டார்கெட்டு. அடுத்து who became the first Asian woman to cross the Strait of Gibraltar? So Gibraltar நீர் சந்தியை கடந்த முதல் ஆசிய பெண் யார்? Option A Sayoni Das, option B Sumita Sen, option C Nisha Ramasamy, option D Anjali Patil. So இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Strait of Gibraltar அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்த முதல் முதல்ல கடந்தது அப்படி யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ சயோனி தாஸ் அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவங்க. வெஸ்ட் பெங்காலை சார்ந்தவங்க தான் வந்து சயோனி தாஸ். ஸோ இவங்க தான் வந்து ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரால்டாரை முதல் முதல்ல கடந்த பெண். ஓகேங்களா, ஏசிய பெண் வந்து இவங்க தான். அடுத்து from which date Tamil week be celebrated in 2025 as a part of Tamil Nadu CM announce கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் நம்ம தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசர் இருக்கார் இல்லையா, பாவேந்தர் பாரதிதாசர் அவருடைய அந்த பிறந்த வாரத்தை, பாவேந்தர் பாரதிதாசர் எந்த வாரத்தில் பிறந்திருந்தாரோ அந்த வாரத்தை தமிழ் வார விழாவா, என்னது தமிழ் வார விழாவாக கொண்டாடுறாங்க. ஓகே, ஸோ தமிழ் வார விழா அப்படிங்கிறது எந்த தேதியிலிருந்து அப்படின்னா ஆப்ஷன் பாருங்கள், ஏப்ரல் 22, மே 1, ஏப்ரல் 29, மே 5. ஸோ இதில் எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரை தமிழ் வார விழா கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 29லேருந்து மே 5ஆம் தேதி வரை. ஏப்ரல் 29லேருந்து மே 5ஆம் தேதி வரை ஒரு வாரம் இருக்கு இல்லையா, இந்த வாரத்தை என்னவா கொண்டாடுறாங்க? தமிழ் வார விழா. என்னது? தமிழ் வார விழாவாக கொண்டாடுறாங்க. ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி ஏப்ரல் 29 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, A memorial museum for Doctor V Shantha was inaugurated at which institution? So Doctor V Shantha அவர்களுக்கான நினைவகம் எந்த நிறுவனத்தில் தொடங்கப்பட்டது? Option A Rajiv Gandhi Hospital, option B Stanley Medical College, option C Adyar Cancer Institute, option D Apollo Hospital. So Doctor V Shantha அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டில் ஸ்பெஷலிஸ்ட் தான் யாருன்னா டாக்டர் வி சாந்தா அவர்கள். ஸோ இவங்களுடைய அந்த ஒரு மியூசியத்தை எங்கே திறந்து வச்சுருக்காங்க? Option B Stanley Medical College. எங்கே? Option B Stanley Medical College தான் இவங்களுக்கான ஒரு மியூசியத்தை தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்து where will Tamil Nadu government established 40 crore residential coaching centre for civil service aspirant? So தமிழக அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சிவில் சர்வீஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக ஒரு பயிற்சி பள்ளி, தங்கி படிக்கக்கூடிய பயிற்சி பள்ளி தொடங்க போகிறாங்க. இது எங்கே அப்படின்னா ஆப்ஷன் சி ஷெனாய் நகரில் தொடங்க போகிறாங்க. அடுத்து the new university will be establish in Kumbakonam, Thanjavur in the name of which former Tamil Nadu CM? So ஒரு தமிழ்நாட்டுடைய ஒரு முன்னாள் சிஎம் பேர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஒரு பல்கலைக்கழகத்தை கும்பகோணம், தஞ்சாவூரில் கும்பகோணத்தில் கொண்டு வர போகிறாங்க. அந்த தலைவர் யார்? Option A M Karunanidhi, option B K Kamaraj, option C CN Annadurai, option D MG Ramachandran. So எந்த முன்னாள் முதல்வருடைய பேரில் தமிழ்நாட்டில் கும்பகோணத்தில் கல்லூரி கொண்டு வராங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ கருணாநிதி அவர்கள் பேரில் இது வந்து கொண்டாடுறாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப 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 முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே வந்து தமிழக அரசாங்கம் இப்போ ரீசெண்டாக சட்டசபை போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த சட்டசபையில் தான் வந்து அறிவிச்சாங்க. என்ன அப்படின்னா 40 கோடி ரூபாய் மதிப்பில், ஸோ 40 crores, 40 கோடி ரூபாய் மதிப்பில் என்ன பண்ண போகிறாங்க? Residential coaching centre. So already வந்து வச்சுருக்காங்க. பட் இது இல்லாமல் என்ன பண்ண போகிறாங்க, புதுசாக 40 crores மதிப்பில் தங்கி படிக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் மாணவர்கள் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கி படிக்கிறதுக்காக ஒரு ரெசிடென்ஷியல் கோச்சிங் எங்கே கொண்டு வர்றாங்க? ஷெனாய் நகரில் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரில் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரில் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் வந்து எங்கே கொண்டு வராங்க அப்படின்னா இங்கே வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அடுத்து இந்த இதோட முக்கியமான நியூஸஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த இதுவும் முக்கியம். டாக்டர் வி சாந்தா அவர்களுக்கு ஒரு மியூசியம் வந்து எங்கே திறந்திருக்காங்க? அடையாறு கேன்சர் இன்ஸ்டிடியூஷனை திறந்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாவேந்தர் பாரதிதாஸ் அவருடைய பிறந்த வாரமான ஏப்ரல் 29லேருந்து மே 5 வரை, ஏப்ரல் 29லேருந்து மே 5 வரை தமிழக அரசாங்கம் என்ன செலிப்ரேட் பண்ணுறாங்க? தமிழ் வார விழமா செலிப்ரேட் பண்ணி, ஸோ அதில் யாரெல்லாம் தமிழில் முக்கியமான எழுத்தாளர்கள் வந்து இது பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு பரிசு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி first Asian woman to cross Strait of Gibraltar யார் அப்படின்னா சயோனி தாஸ் அவங்க தான் வந்து first Asian woman. Okay, so எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையும் ப்ராப்பராக நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மும்பை இன்டர்நேஷ்னல் க்ரூஸ் டெர்மினல் வந்து எதோடைய ஒரு பார்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா க்ரூஸ் பாரத் மிஷன் அப்படிங்கிற இந்த திட்டத்துடைய ஒரு பார்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா நம்முடைய பிரதமர் வந்து எந்த ஆப்புக்கு பெஸ்ட் ஆப் அப்படிங்கிற அவார்டு கொடுத்துருக்காங்க? போஷான் ட்ராக்கர் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்புக்காக. Then first Latin American Pope இறந்து போனது யாருன்னா போப் பிரான்சிஸ் அவர்கள். ஸோ அதுக்கடுத்து சிவில் சர்வீஸ் டே எப்போ கொண்டாடுறாங்க? ஏப்ரல் 21ஆம் தேதி வந்து சிவில் சர்வீஸ் டே கொண்டாடுறாங்க. ஸோ இது எல்லாமே ஏப்ரல் மந்தோடைய முக்கியமான டாபிக். ஸோ அடுத்த எபிசோடில் நம்ம வேற ஒரு டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.